ஐயா, பணத்தால ஒருத்தன் வறுமையா இருந்தா கூட மன்னிச்சிடலாம். ஆனா ஹிந்துவா பிறந்துட்டு, அதுலயும் இந்தியாவுல பிறந்துட்டு ஞானத்தால ஒருவன் வறுமையாக இருக்கின்றான் என்றால் அவனை மன்னிக்கவே முடியாது. மன்னிக்க முடியாத குற்றம். காரணம் என்ன, நம்ம காத்துலயே ஞான கருத்துக்கள் இருக்குங்க. நான் ஒரு சாதாரண மனிதன், பாரதத்தில் பிறந்தவன், ஞான வறுமையில இருக்கக்கூடாதுங்க. வெளியில இந்த எக்ஸ்டர்னல் நாய்ஸ்ல இருந்து கொஞ்சம் ஒதுங்குங்க. அப்பதான் உள்ளுக்குள்ள ஓடுற அந்த சொலல் அப்படிங்கிற பாருங்க, அதை விட்டு சொலல் இல்லாத ஸ்மரணத்தில் அமர்ந்தீர்களானால், நிறைய பேர் எனக்கு மெசேஜ், சாமி ஒரு மாசம் நீங்க சொல்ற மாதிரி எல்லாத்தையும் விட்டு தனிமையில போய் உட்கார்ந்தா எனக்கு யாரு சாமி சோறு போடுவாங்க? நான் போடுறேங்கய்யா. அதுக்கு தானே பிச்சை எடுத்து சம்பாரிச்சு வச்சிருக்கேங்கய்யா. உலகம் முழுக்க இன்டர்நெட்ல பிச்சை எடுத்து சம்பாரிச்சு வச்சிருக்கேங்கய்யா. kailasa திருவண்ணாமலை திறந்தே வச்சிருக்கேன். ஒவ்வொரு மாதமும் முதல் தேதி அன்று ஒரு முழு மாத நிகழ்ச்சி இதுக்காகவே நடத்துறேங்க. உணவு, தங்குமிடம், நிகழ்ச்சி அனைத்தும் இலவசம். நீங்க திருவண்ணாமலை கைலாசாக்கு வந்துட்டீங்கன்னா மட்டும் போதுமான.